வணக்கம் நண்பர்கள், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ தான் பார்க்குறீங்கன்னா ஸோ ப்ளீஸ் subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். கவலைகளை கூட சில நேரங்களில் மறந்து விடுகிறோம். ஆனால் சில காயங்களை ஏனோ மறக்க முடியவில்லை. ஸோ ப்ளீஸ் மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த பதிவு மற்றவர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஏமாந்து போகிறத விட பெரிய வலி நாம் ஏமாந்துட்டு இருக்கோம்னே தெரியாமல் இருக்கிறது தான். உங்களை வெறுப்பவர்களையும் காயப்படுத்தியவர்களையும் மௌனமாக கடந்து செல்லுங்கள். நாம் அனுபவித்த மனிதனின் வலிகளை அவர்களும் அனுபவிக்க வேண்டாமே. உரிமை இல்லாத உறவுகள், உண்மை இல்லாத அன்பும் நேர்மையும் இல்லாத நட்பும் நம்பிக்கை இல்லாத வாழ்க்கையும் என்றும் நிரந்தரம் இல்லை. ஆறுதலே கூற முடியாத சில கஷ்டங்களுக்கு நிச்சயமாக அழுகை ஒரு மருந்தாக இருக்கும். வாழ்க்கையிலே நமக்காக யாருமே இல்லை என்று நினைக்காதீங்க. வாழ்க்கையே நமக்காகத்தான் என்று நினைத்து செம்மையா வாழுங்க. வலிகளை நேசியுங்கள். வலிகளை பிறக்கும், வாய்ப்புகள் பிறக்கும், வாய்ப்புகள் இனிதாகும், வாழ்க்கை எளிதாகும். ஒரே வார்த்தையில் எந்த உறவும் முடியலாம். ஆனால் ஓராயிரம் முறை மன்னிப்பு கேட்டாலும் மீண்டும் பழைய நிலைமைக்கு வராது. உறவில் ஒரு தடவை பிரிவு வந்துட்டா திரும்ப வந்து பேசும்போது முதல்ல இருந்த அந்த பாசம் கொஞ்சம் கூட இருக்காது. எதுவுமே தேவையில்லை என்று இருந்தவர் நீயே போதும் என மாறுவதும், நீயே போதும் என்று இருந்தவர்கள் எதுவுமே தேவையில்லை என மாறுவதும் வாழ்க்கை கற்றுக் கொடுக்கும் மிகப்பெரிய ஏமாற்றம். சில நேரங்களில் விட்டு கொடுத்தும் சில நேரங்களில் விலகியும் பயணிக்க தொடங்கினால் யாரிடமும் பகையில்லாமல் பயணிக்கலாம். நல்லா இருக்கேன் என்று சொல்லும்போது உண்மையை சொல் என்று கேட்கும் உறவுகள் இருப்பது வரம். ஆனால் பலருக்கு அப்படியான உறவுகள் அமைவதில்லை என்பது நிஜம். விழுவதெல்லாம் எழுவதற்குத்தானே தவிர அழுவதற்காக அல்ல. வாழ்க்கையை வெறுக்க ஆயிரம் காரணங்கள் இருந்தாலும் வாழ்வதற்கு ஒரே காரணம் நாளை எல்லாம் சரியாகிவிடும் என்ற நம்பிக்கை மட்டும்தான்.
பொய் சொல்லி தப்பிக்காதே, உண்மையை சொல்லி மாட்டிக்கொள். பொய் வாழ விடாது, உண்மை சாக விடாது. தோற்றாலும் நம்பிக்கையோடு இரு, ஆனால் யாரையும் நம்பி தோற்று விடாதே. ஆனால் வலி மரணத்தை விட கொடியது. துரோகங்கள் மறக்கப்படுவதும் இல்லை, மன்னிக்கப்படுவதும் இல்லை. அன்பும் ஒரு நாள் தோற்று போகும். உண்மை இல்லாதவரை நேசிக்கலாம். நீ நடந்து போவதற்கான பாதை இல்லையே என்று கவலைப்படாதே, நீ நடந்தால் பாதையாக மாறிவிடும். கிடைத்த வாழ்க்கையை ரசித்து வாழத் தெரிந்தால் அந்த வாழ்வுக்கு பெயர்தான் அழகான வாழ்க்கை. தொல்லை செய்யாமல் என்னும் தொடர்பில் இருங்கள். யாரும் உங்களை தொலைக்க முயற்சிக்க மாட்டார்கள். இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். மீண்டும் இப்போ வேறு ஒரு பதிவில் பார்க்கலாம். மற்றவர்கள் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நன்றி, வணக்கம்.